வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஐ.நா கூட்டத்தொடரில் தமிழர்களின் குரல் ஒலிக்க வேண்டும். யாழில் மீண்டும் கொடிய நோய், இளைஞர்களிடையே குற்றச்செயல்கள் அதிகரிப்பு, வரியின்றி இலங்கைக்கு வரும் டெஸ்லா கார்கள், இரத்தினக்கல் மோசடி, பிரதேச சபை உறுப்பினர் உட்பட மூவர் கைது, காசா நகரத்தை முழுமையாக கைப்பற்றும் நெதன்யாகுவின் திட்டத்திற்கு ஒப்புதல். இனி தொடர்வது விரிவான செய்திகள். இந்த நாட்டில் தமிழர்கள் இன அழிப்பு செய்யப்பட்ட விடயத்துக்கான குரல் ஐ.நா கூட்டத்தொடரின் போது ஒலிக்க வேண்டும் என மட்டக்களப்பு மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தின் தலைவி அமலநாயகி தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு ஊடக அமையத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். பல ஆண்டு காலமாக எமது உறவுகளுக்கு நீதி கோரி போராடிய போதிலும் 17 வருடமாக இலங்கை அரசாங்கம் நீதியை வழங்க மறுத்ததன் காரணமாக சர்வதேச நீதி பொறிமுறை ஊடாக எங்களுக்கு நீதி கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் சர்வதேசத்தை நோக்கி எங்களின் போராட்டத்தை முன்னெடுத்து வருகிறோம். எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஐ.நா அமர்வில் இலங்கை தொடர்பான பிரச்சினை எடுத்துக் கொள்ளப்படும். அதில் வெளியிடப்படும் அறிக்கைகள் பாதிக்கப்பட்ட தரப்புக்கு சாதகமான அறிக்கைகளாக இருக்க வேண்டும். பல்வேறு நாடுகளும் எங்களுக்கு நடந்த அநீதிகளுக்கு நீதி கிடைக்கும் வகையில் அழுத்தங்களை வழங்க வேண்டும் என்பதற்காக எதிர்வரும் 30ஆம் தேதி பாரிய போராட்டத்தை வடக்கு கிழக்கு நடத்துவதற்கான ஏற்பாடுகளை முன்னெடுத்துள்ளோம் என்றும் அவர் தெரிவித்தார். இலங்கையில் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 5 பேருக்கு மலேரியா நோய் தொற்று அடையாளம் காணப்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் ஆ. கேதீஸ்வரன் தெரிவித்தார். அவர்களில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் 2 பேர் மலேரியா தொற்றுடன் இனம் காணப்பட்டுள்ளதாக அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஆப்பிரிக்காவில் இருந்து நாடு திரும்பிய இருவரிடத்தில் மலேரியா தொற்று காணப்படும் நிலையில் அவர்களில் ஒருவர் நிலை கவலைக்கிடமாக உள்ளது. நெடுந்தீவு மற்றும் யாழ்ப்பாணம் அல்லைப்பிட்டியைச் சேர்ந்த குறித்த இருவரும் கடந்த வருடம் ஆப்பிரிக்க நாடுகளுக்கு சென்று நாடு திரும்பியுள்ளனர். இதேவேளை கடந்த வருடம் அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி நெடுந்தீவை வந்தடைந்த 38 வயதான ஆண் ஒருவருக்கு மலேரியா தொற்று உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இவர் ஏற்கனவே வேறு பல நோய்களுக்கு உட்பட்ட நிலையில் கடுமையான நடுக்கம் போன்ற அறிகுறிகளோடு நெடுந்தீவு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு யாழ்போதனா வைத்தியசாலைக்கு உடனடியாக மாற்றப்பட்டார். யாழ்போதனா வைத்தியசாலையில் உடனடியாக தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு உரிய சிகிச்சைகள் ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் பரிசோதனையில் அவருக்கு மலேரியா ஏற்பட்டுள்ளது உறுதிப்படுத்தப்பட்டது. சிகிச்சையின் பின்னர் அவரின் குருதியில் மலேரியா கிருமிகள் முற்றிலும் அழிக்கப்பட்டமை உறுதிப்படுத்தப்பட்டாலும் அவருக்கு காணப்பட்ட பல்வேறு நோய் நிலைகளால் அவர் சுய நினைவற்ற நிலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் தற்பொழுது அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் யாழ்ப்பாணம் அல்லைப்பட்டியைச் சேர்ந்த 30 வயதுடைய இளைஞர் ஒருவரும் டோகா நாட்டில் தங்கியிருந்து நாடு திரும்பிய நிலையில் அவருக்கு மலேரியா தொற்று இருப்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது.
இதுவரை குற்றச் செயல்களில் ஈடுபடாத இளைஞர்கள் அவ்வாறான செயல்களில் ஈடுபடுவது தற்போது அதிகரித்து வருவதாக இலங்கை போலீஸ் பயிற்சி கல்லூரியின் வெளி விரிவுரையாளரும் குற்றவியல் நிபுணருமான DMS Dhammika Bandara தெரிவித்தார். கடந்த காலங்களில் துப்பாக்கிச்சூடு மற்றும் போதைப்பொருள் தொடர்பான குற்றங்கள் குறித்து நடத்தப்பட்ட ஆய்வுகள் இந்த போக்கை உறுதிப்படுத்தியுள்ளன. ஒவ்வொரு மாதமும் சுமார் 40 இளைஞர்கள் புதிதாக குற்றச்செயல்களில் ஈடுபடுவதாகவும் கடந்த சில மாதங்களில் 40 முதல் 50 புதிய குற்றவாளிகள் உருவாகும் நிலை பதிவாகியுள்ளதாகவும் தம்மிக பண்டார கூறினார். டெஸ்லா உட்பட அமெரிக்காவில் தயாரிக்கப்படும் உயர்தர மின்சார வாகனங்கள் இலங்கைக்கு வரியின்றி நுழைய அனுமதி வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான வர்த்தக பேச்சுவார்த்தைகளின் பொழுது அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட வாகனங்களுக்கு இலங்கையில் வரியில்லா இறக்குமதியை அனுமதிப்பதற்கான ஒரு திட்டம் முன்வைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. குறித்த பேச்சுவார்த்தைகளின் போது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இலங்கை மீது விதித்த இறக்குமதி வரி குறைக்கப்பட்டுள்ளது. பேச்சுவார்த்தைகளில் முன்வைக்கப்பட்ட திட்டங்கள் வெற்றிகரமாக செயற்படுத்தப்பட்டால் டெஸ்லா, ஃபோர்ட், செவ்ரோலெட் மற்றும் ஜீப் போன்ற அமெரிக்காவில் தயாரிக்கப்படும் உயர்தர வாகனங்கள் இலங்கைக்கு சந்தைக்குள் வரியின்றி இறக்குமதி செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உரிமம் இல்லாமல் 50 கோடி ரூபாய் மதிப்புள்ளதாக கூறி இரத்தினக்கல் ஒன்றை விற்பனை செய்ய முயன்ற குண்டசாலை பிரதேச சபை உறுப்பினர் உட்பட மூவர் நுவரெலியா போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். மடவல மற்றும் வத்தேகமவைச் சேர்ந்த 40 முதல் 50 வயதுக்குட்பட்ட 3 சந்தேக நபர்கள் இந்த மோசடியில் ஈடுபட்டதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த இரத்தினக்கல் வாங்குபவர்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் என்று கூறி 50 கோடி ரூபாய்க்கு விற்பனை செய்ய முயன்ற இவர்கள் போலீசாரின் விசேட நடவடிக்கையில் சிக்கிக் கொண்டனர். போலீசார் தரகர் ஒருவரை பயன்படுத்தி விலையை 10 லட்சம் ரூபாயாக குறைக்க வைத்து சந்தேக நபர்களை கைது செய்துள்ளனர். மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி திட்டம் தொடர்பில் எழுந்துள்ள பிரச்சினைகளுக்கு சகல தரப்புடனும் கலந்துரையாடி தீர்வு காண்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ள நிலையில் அபிவிருத்தி திட்ட பணிகளை இடைநிறுத்துவதற்கு மின்சாரத்துறை அமைச்சர் தலைமையில் நடைபெற்ற குழு கூட்டத்தில் தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி திட்ட விவகாரம் தொடர்பில் இன்னும் 2 வாரங்களுக்கு பின்னர் ஜனாதிபதி தலைமையில் விசேட பேச்சில் ஈடுபடுவதற்கு இந்த கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது. மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி திட்டம் மற்றும் இல்மனைட் கனிய வளம் தொடர்பில் எழுந்துள்ள பிரச்சினை குறித்து நாடாளுமன்ற கட்டட தொகுதியில் நேற்றைய தினம் விசேட கலந்துரையாடலை மின்சாரத்துறை அமைச்சர் அருணா கருணாதிலக்க தலைமையில் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொரளை துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவத்தில் காயமடைந்தவர்களில் மற்றொருவர் உயிரிழந்தார். மரணித்தவர்களின் எண்ணிக்கை 2ஆக அதிகரித்துள்ளது. சகஸ்புரவில் உள்ள சிறிசர உயர் அடுக்குமாடி குடியிருப்பு வளாகத்துக்கு அருகில் வியாழக்கிழமை இரவு துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவம் இடம்பெற்றது. இந்த சம்பவத்தில் துப்பாக்கிச் சூட்டில் 5 பேர் காயமடைந்து தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் T56 ரக துப்பாக்கியால் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டு தப்பிச் சென்றனர்.
மலேசியாவில் இலங்கையரை கடத்த முயற்சியில் ஈடுபட்டதாக பெண் உட்பட 3 பேர் மீது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. 27 வயதுடைய ஜி சாந்தியா தர்ஷினி என்ற மலேசிய பெண், 46 வயதுடைய ஜனார்த்தனன் அப்புப்பிள்ளை என்ற மலேசியர் மற்றும் 48 வயதுடைய விதிவரன் பழனி என்ற இலங்கையர் மீது இவ்வாறு குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சரவை பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் காசா நகரத்தை முழு இராணுவ கட்டுப்பாட்டின் கீழ் கைப்பற்றும் திட்டத்திற்கு ஆகஸ்ட் 7ஆம் தேதி இரவு நடைபெற்ற கூட்டத்தில் ஒப்புதல் அளித்துள்ளது. காசா பகுதியின் வடக்கே அமைந்துள்ள காசா நகரம் உள்ளிட்ட 25% பகுதி மட்டும் தற்போது இஸ்ரேல் கட்டுப்பாட்டில் இல்லை. ஏனெனில் இஸ்ரேல் ஏற்கனவே காசாவின் 75% பகுதியை கைப்பற்றி பல எல்லைகளை முத்திரையிட்டுள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் காசா நகரத்தில் உள்ள சுமார் 1 மில்லியன் பலஸ்தீனியர்களை தெற்கு காசாவில் உள்ள பாதுகாப்பு முகாம்களுக்கு இடமாற்றம் செய்யவும் அங்கு மனிதாபிமான உதவிகளை வழங்கவும் இஸ்ரேல் திட்டமிட்டுள்ளது. இருப்பினும் இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளின் தலைமை தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் AR Zamir இந்த முழு ஆக்கிரமிப்பு திட்டம் இஸ்ரேலிய படைகளை காசாவில் சிக்க வைப்பதோடு கமாசால் பிடிக்கப்பட்ட 50 பணைய கைதிகளில் 20 பேர் உயிருடன் இருப்பதாக கருதப்படுகிறது. உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் என்றும் எச்சரித்துள்ளார். மேலும் இந்த நடவடிக்கை பலஸ்தீனிய மக்களுக்கு மனிதாபிமான பேரழிவை ஏற்படுத்தும் என ஐநா உள்ளிட்ட சர்வதேச அமைப்புகள் எச்சரித்துள்ளன. நெதன்யாகு காசாவை ஆக்கிரமித்த பின் அதை நிர்வகிக்கும் பொறுப்பை நட்பு அரபு நாடுகளுக்கு வழங்குவதாகவும் கமாஸை முறியடித்து பணைய கைதிகளை மீட்பதே இந்த திட்டத்தின் நோக்கம் என்றும் அவர் கூறியுள்ளார்.
இத்துடன் தமிழ் லங்கா செய்திகள் நிறைவடைந்தன. தமிழ் லங்கா செய்திகள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.